அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மெட்ரோ ட்ரெயின் போகுது பாருங்க, இது மாதிரி மேலே புல்லட் ட்ரெயினா? ஐயோ, புல்லட் ட்ரெயின்.
கிலோமீட்டர் 2 மணி நேரம்.
மக்காவிலேருந்து மதீனாவுக்கு 2.5 மணி நேரத்தில் போகுது. 450 கிலோமீட்டர்.
போகுது, 1.75 மணி நேரத்துலையும் போகுது. 300 ஸ்பீடு.
الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் விருந்தினர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதம் நிறைந்த மக்கமா நகரத்தில் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் உம்ரா என்ற கடமையை முடித்துவிட்டு தொடர்ந்து இபாதத்துக்களை நாம் செய்து வருகின்றோம். அதே அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் இந்த பயணத்தில் தாய்க்குடைய பயணத்தை நோக்கி இருக்கின்றோம். எனவே இந்த பயணத்தினுடைய முழு நோக்கமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற இடங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் பட்ட கஷ்டங்கள் போன்ற இடங்களை நாம் பார்ப்பதின் மூலமாக நம்முடைய உள்ளங்களில் இறை மார்க்கத்தினுடைய பிடிப்பும் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயமாகிய இறையச்சத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த பயணங்கள் நாம் மேற்கொள்கின்றோம். எனவே இந்த பயணத்தில் நாம் இருக்கின்ற வரை எப்பொழுதுமே நம்முடைய நாவுகளிலிருந்து இறை திக்ரும் இறைவன் விரும்புகின்ற வார்த்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தைகள் நம்முடைய நாவுகளிலிருந்து வருவதுதான் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நம்முடைய நாவினால் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் வானவர்கள் மூலியமாக எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். உங்களுடைய நாவுகளில் எப்படிப்பட்ட வார்த்தைகள் வெளியானாலும் அந்த வார்த்தைகளை இருபுறத்தில் இருக்கின்ற வானவர்கள் எழுதாமல் உங்களுடைய வார்த்தைகள் போவது கிடையாது. நீங்கள் பேசுகின்ற அத்தனை பேச்சுக்களும் வானவர்கள் மூலியமாக எழுதப்பட்டு நாளை மறுமையில் நம்முடைய கையிலே பட்டோலையாக கொடுக்கப்படும். நன்மையாக இருந்தால் நன்மை கிடைக்கும், தீய பேச்சுக்களால் இருந்தால் அதனால் கடுமையான தண்டனைக்கும் ஆளாக்கப்படுவோம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை அல்லாஹ்வுடைய பயத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கும் இறையச்சத்தை உருவாக்கி கொள்வதற்கும் நம்முடைய பயணம் முழுக்க முழுக்க இறை பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அமைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக இறைவனால் படைக்கப்பட்ட இந்த மனித சமூகத்திற்கு வழிகொடுத்து கொண்டே இருக்கின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தினர்களே, இப்பொழுது நம்முடைய பயணத்தினுடைய துவக்கமாக நாம் இறைவனுடைய படைப்பாகிய ஒட்டகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த படைப்பை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா ஏராளமான படைப்புகளை படைத்திருக்கின்றான். அதில் சிறந்த படைப்பு தான் மனித சமூகத்தை இறைவன் படைத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், மனிதனை நாம் மிக அழகிய தோற்றத்திலே படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அதே போன்று ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய படைப்பு பற்றி சொல்லும் பொழுது, வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புதூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார வல் அஃபீதா லஅல்லக்கும் தஷ்குரூன். நாம் தான் மனிதர்களுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து உங்களை வெளியாக்கினோம். நீங்கள் வெளியில் வரும்பொழுது ஒன்றுமே அறியாதவர்களாக இருந்தீர்கள். உங்களுக்கு பார்க்கக்கூடிய பார்வையை கொடுத்தோம், கேட்கக்கூடிய செவி புலனை கொடுத்தோம், உணரக்கூடிய உள்ளங்களை கொடுத்தோம். ஏன்? லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் படைத்த அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக, படைத்தவனுக்கு சுஜூது செய்ய வேண்டும் என்பதற்காக, படைத்தவனுக்கு அடிபணிந்த வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை தாயினுடைய வயிற்றில் 10 மாத காலங்கள் பாதுகாப்பாக வைத்து உங்களுக்கு உணவு கொடுக்க வேண்டிய விதத்திலே உணவை கொடுத்து, உங்களுக்கு பொருத்த வேண்டிய உறுப்புகளை சரியான இடங்களிலே பொருத்தி இறைவன் வெளியாக்குகிறான் என்று ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய சிந்தனையில படைத்தவனை மறந்துவிடக்கூடாது, படைத்தவனுடைய சிந்தனை இல்லாமல் இருந்துவிடக்கூடாது, படைத்தவனுக்கு சுஜூதி இல்லாத வாழ்க்கையை அமைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா மனித படைப்பை பற்றி அழகான முறையிலே மனிதர்களாகிய நமக்கு அல்லாஹு தஆலா எடுத்து கூறுகின்றான். எனவேதான் அல்லாஹு தஆலா மேலும் கூறுகின்றான், சீரு ஃபில் அர்ல், அந்த பூமியிலே சுற்றி திரிந்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய படைப்புகள் எப்படி இருக்கின்றன. மனிதனுடைய வாழ்க்கைக்காகத்தான் அல்லாஹு தஆலா இரவு பகலை உருவாக்கி கொடுத்திருக்கிறான். இரவு பகலும் மனிதனுடைய வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று. இந்த உலகத்தில் நம்ம எப்பயுமே அல்லாட்ட கேட்டது இல்லையா, அல்லாஹ் ராத்திரியை குடியா அல்லாஹ், பகலை குடியா அல்லாஹ் என்று நம்ம கேட்டது கிடையாது. ஆனால் அல்லாஹு தஆலா மனிதன் இந்த பூமியில வாழணும்னா அவனுக்கு இரவு தேவை, பகல் தேவை. பகல் இருந்தாதான் அவன் உழைத்து சம்பாதிக்க முடியும், இரவு இருந்தாதான் அவனுடைய உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் என்பதை மிக அழகான முறையில அல்லாஹு தஆலா இரவு பகலை மாறி மாறி வரும்படி செய்திருக்கிறான். அதனால் தான் மனிதர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், குல் அரைத்தும் இன் ஜஅல அல்லாஹு அலைக்கும் அல்லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா மன் இலாஹுன் கைருல்லாஹ் யஅதீக்கும் பிதியாஇன் அஃபலா தஸ்மஊன். குல் அரைத்தும் இன் ஜஅல அல்லாஹு அலைக்கும் அன்-நஹார சர்மதா இலா யௌமில் கியாமா மன் இலாஹுன் கைருல்லாஹ் யஅதீக்கும் பிலைலின் தஸ்குனூன ஃபீஹி அஃபலா துப்சிரூன். வ மின் ரஹ்மதிஹி ஜஅல லக்கும் அல்லைல வன்-நஹார் லிதப்தகு ஃபத்லிஹி லஅல்லக்கும் தஷ்குரூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை பார்த்து கேட்கின்றான், நான் பெரிய அறிவாளி என்று சொல்கிறாயே, சிந்தனைவாதி என்று சொல்கிறாயே, உலகத்தில் ஆய்வாளர் என்று சொல்கிறாயே, மனிதனை நோக்கி.